இதை நிச்சயம் செய்துவிட்டுதான் மடிவோம். amitshah போட்ட போடு நொடியில் மாறிய திருப்பம். ஜம்மு காஷ்மீரில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் மூன்று கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. கடந்த பதினெட்டாம் தேதி இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் அறுபத்து ஒன்று புள்ளி மூன்று எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. இதனிடையே இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் ஐம்பத்து ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளன. மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு அக்டோபர் ஒன்றில் நடைபெறவுள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவிருக்கிறது. நடந்து முடிந்த இரண்டாம் கட்ட தேர்தல்களில் நல்ல சதவிகிதத்திலான வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. மக்கள் ஆர்வத்தோடு வாக்களித்திருக்கின்றனர். சில தொகுதிகளில் எழுபது சதவிகிதத்தை தாண்டியும் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடத்தை பெற்ற தொகுதிகளில் விழுந்த வாக்கு சதவிகிதம் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் பதிவான வாக்கு சதவிகிதத்தை விட குறைவு என்றாலும் ஐம்பத்து ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் என்பது நமது சென்னையில் பதிவாகி வரும் வாக்குகளை விட சிறப்பாக பதிவாகி இருக்கிறது என்று சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் ஜம்மு காஷ்மீரில் நடந்த மாற்றத்தை மக்கள் வரவேற்றுள்ளனர். அதற்கு இதுவே சாட்சியாக இருக்கிறது என தேசிய அரசியலை உற்று நோக்கும் வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்த நிலையில் மூன்றாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். செனானியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் amitshah பங்கேற்று உரையாற்றினார். அவர் உரையாற்றிய பொழுது தேசிய மாநாட்டு கட்சியும் rahulgandhiயும் முன்னூற்று எழுபதாவது பிரிவை மீட்டெடுப்போம் என்று கூறி வருகின்றனர். இங்கு நான் அறிவிக்கிறேன், இந்த கிரகத்தில் எந்த சக்தியாலும் முன்னூற்று எழுபதை மீண்டும் கொண்டு வர முடியாது. பாகிஸ்தானால் தூண்டப்பட்ட பயங்கரவாதிகள் மூலம் ஜம்மு காஷ்மீரில் ஒவ்வொரு நாளும் குண்டுகள் வைப்பதும் தோட்டாக்களால் சுடுவதும் வழக்கமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது கல்லெறிதலும் துப்பாக்கிச் சுடுதலும் இல்லை. இப்படி இருக்க இங்கு மீண்டும் பயங்கரவாதத்தை கொண்டு வர எதிர்க்கட்சிகள் விரும்புகின்றன. அவர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். பயங்கரவாதத்தை பாதாள உலகத்தின் ஆழத்தில் புதைத்துவிட்டுத்தான் நாங்கள் சாவோம். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதத்தை மீண்டும் கொண்டு வரும் சக்தி யாருக்கும் இல்லை. ஜம்மு காஷ்மீரில் இருந்து பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபது சட்டம் நீக்கப்பட்ட பிறகு பல்வேறு பொருளாதார முன்னேற்றத்தை அந்த பகுதி அடைந்து வருகிறது. அதை மக்கள் அனைவரும் அனுபவித்து வருகின்றனர். ஆகையால் முன்னூற்று எழுபதாவது சட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என கட்சிகள் முழக்கமிட்டால் அவை மண்ணை கவ்வும் என விமர்சனங்கள் எழுந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.